தயவுக்குறள் காது இந்திரிய ஒழுக்கம். சுவாமி சரவணானந்தா. ஆறு. செவியுறா நுண்ணொளியின் செம்பொருள் உள்ள தவிசிருந்து ஓதும் தயவு. செவியுறா நுண்ணொளியின் செம்பொருள் உள்ள தவிசிருந்து ஓதும் தயவு. தயவுடையோர் உள்ளத்தில் ஒருமை உண்டாக உண்டாக பக்குவ நிலைக்கு ஏற்ப பரமொழி கேட்கும். இதுவே பரவைந்துத்துவ துரிய வாக்காக சுத்த தயவாளர்களுக்கு வெளிப்படுவதாம். மாயாக்காரிகளுக்கு இது மனசாட்சியின் மொழியாகவும் அந்தரான்மாவின் உரையாகவும் உள்ளொளியாகவும் கேட்கப்படும். இதனால் ஓரளவு உண்மை வெளிப்படும். ஆனால் பேருண்மையாகிய கடவுள் விளக்கம் சுத்த தயவாளர்க்கே ஆம். தயவு. தயவு குறள் சுவாமி சரவணானந்தா. காது எந்திரிய ஒழுக்கம். ஏழு. கருவியால் கேட்கும் ககன ஒளியின் அருளால் கேட்பது உண்மையாம். கருவியால் கேட்கும் ககன ஒளியின் அருளால் கேட்பது உண்மை ஆம். காதால் கேட்கின்ற வானொலி முதலான எல்லாமும் புறத்திருந்து வருகின்றனவாம். அவ்வொளியில் மயங்கி நிற்றல் கூடாது. அகநிலையிலிருந்து கடவுள் அருட்சக்தியின் காரணமாக எல்லாவற்றையும் உணர்ந்து கேட்டு உள்ளத்தே தயாநெகிழ்ச்சி உண்டாக பெறல் வேண்டும். அகநிலையினின்று கடவுள் அருட்சக்தியின் காரணமாக எல்லாவற்றையும் உணர்ந்து கேட்டு உள்ளத்தே தயாநெகிழ்ச்சி உண்டாகப் பெறல் வேண்டும். தயவு.